வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய ஸ்ரீ அன்னையின் உரை. செயலாற்றல் கொண்ட தியானம் மிக முக்கியமான விஷயம். நீ ஏன் தியானம் செய்கின்றாய் என்பதை தெரிந்து கொள்வதுதான் என்று நினைக்கிறேன். இதுதான் ஒரு தியானம் எந்த வகையில் சேர்ந்தது என்பதை நிர்ணயிக்கும் குணம். தெய்வ சக்திக்கும் உன்னை திறப்பதற்காக நீ தியானம் செய்கிறாய். சாதாரண உணர்வை விட்டு விடுவதால் நீ தியானம் செய்யலாம். உனது ஜீவனின் ஆழங்களுக்கு செல்வதற்காக நீ தியானம் செய்யலாம். உன்னை முழுவதுமாக இறைவனுக்கு அர்ப்பணிப்பதை எப்படி என்பதை அறிந்து கொள்வதற்காக நீ தியானம் செய்யலாம். எல்லா விதமான காரியங்களுக்காகவும் நீ தியானம் செய்யலாம். சாந்தி, அமைதி, மௌனம் இவற்றை அடைவதற்காக நீ தியானம் செய்யலாம். பொதுவாக மக்கள் இதற்காகத்தான் தியானம் செய்கிறார்கள். ஆனால் அதிக வெற்றி காண்பதில்லை. ஸ்ரீ அன்னை இவ்வாறு சொல்றாங்க. உருமாற்ற சக்தியை பெறுவதற்காகவும் மாற்றம் செய்ய வேண்டிய இடங்களை கண்டுபிடிக்கவும் நீ எந்த திசையில் முன்னேற வேண்டும் என்பதை வகுத்து கொள்ளவும் நீ தியானம் செய்யலாம். அதோடு நடைமுறை காரணங்களுக்காகவும் தியானம் செய்யலாம். ஒரு சங்கடத்தை நீக்க, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண, ஏதாவது ஒரு செயலின் உதவி பெற நீ தியானம் செய்யலாம். இவை போன்ற காரியங்களுக்காகவும் நீ தியானம் செய்யலாம். ஒவ்வொருவனுக்கும் அவனுக்கே உரிய தியான முறை இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் தியான செயலாற்றல் கொண்டதாக இருக்க வேண்டும். உன்னிடம் முன்னேற வேண்டும் என்னும் ஆர்வம் இருக்க வேண்டும். அந்த முன்னேற்ற ஆர்வத்தை நிறைவேற்ற அதற்கு உதவியாக இருக்க நீ தியானம் செய்ய வேண்டும். அப்பொழுது அது செயலாற்றல் கொண்டதாக இருக்கும். நீ தியானம் செய்வதில் கழிக்கும் நேரம் உன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஒரு அடையாளம் ஆகாது. முயற்சி இல்லாமல் தியானம் செய்ய முடிவதுதான் அதற்கு அத்தாட்சி. அப்பொழுது தியானத்தை நிறுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டியது அவசியமாயிருக்கும். தியானத்தை நிறுத்துவதும் இறைவனை பற்றிய சிந்தனையை நிறுத்துவதும் சாதாரண உணர்வு நிலைக்கு இறங்கி வருவதும் கடினமாயிருக்கும். தியானம் பண்ண நம்ம உட்காந்துட்டோம்னா தியானம் பண்ணும் பொழுது நம்மளால் எழுந்திருக்க முடியாது. அதுக்குள்ளேயே அந்த, அதாவது என்ன சொல்லுவாங்க, அந்த தெய்வ இறைவனுடன் நாம் ஒன்றி இருக்கும் அந்த நேரம் தியானம் பண்ண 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 இறைவனையே நம்ம காணலாம் தியானத்தில். அது உண்மை. அப்படி நம்ம தியானம் பண்ணும் பொழுது அந்த இறை உணர்வுகள் வரும் பொழுது நம்மால் அந்த தியானத்தை விட்டு வெளியே வரவே முடியாது. நமக்கு வரவே பிடிக்காத அந்த எண்ணம் ஏன் நம்ம ஏன் வெளியே வரணும், அப்படியே இருந்துடலாமே, அந்த எண்ணம் தான் நமக்கு இருக்கும். அதிலிருந்து நம்ம வெளியே வர்றது ரொம்ப கடினமாக இருக்கும். சாதாரண உணர்வு நிலைக்கு நம்ம மறுபடியும் வருவது கடினமாக இருக்கும். எப்பொழுதும் இறைவன் மீது ஒரு மனப்பட்டிருப்பது உனது வாழ்வின் தேவையாகி விடுகிறதோ, அப்பொழுது அது இன்றி நீ இருக்க முடிகிறதோ, எப்பொழுதே அது இன்றி நீ இருக்க முடியாதோ, எப்பொழுதே நீ எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் அது காலை முதல் மாலை வரை இயற்கையாகவும் இடைவிடாமல் நடைபெறுகிறதோ, அப்பொழுது நீ உண்மையாகவே முன்னேறி இருப்பதாக உறுதியாக சொல்லலாம். நீ தியானத்தில் உட்காரும் போது வெளி விஷயங்களை கவனிக்கும் போது உனக்கு வேண்டியது உணர்வு. உணர்வு இறைவனை இடைவிடாது உணர வேண்டியதொன்றோ முக்கியம். ஆனால் தியானம் பண்ணும் பொழுது நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம தியானத்தை மேற்கொள்ள பயிற்சி எடுத்துக்கணும். தொடர்ந்து நம்ம அந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக தியானம் வரும். தியானன்றது கஷ்டமான ஒன்றே கிடையாதுங்க. ஆனால் தியானம் பண்ணும் பொழுது தான் நமக்கு இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் எல்லாமே நினைவுக்கு வரும். அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளி மனதை ஒரு நிலைப்படுத்தி இறைவனிடம் நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்துக்கு முன்னாடி அமர்ந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு அவங்களோட நாமத்தை உச்சரித்து அவங்களோட ஐக்கியமாக எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தின் நாமத்தை உச்சரித்து அவங்களோட ஐக்கியமாக நம்ம அந்த சிந்தனையை தான் இருக்கணும். வேறு எந்த சிந்தனையும் இருந்தால் தியானமே வராது. அந்த மாதிரி நம்ம பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னா தினைக்கும் ரொம்ப இல்லை, ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஒவ்வொரு நாளும் எடுக்க எடுக்க கொஞ்சம் நிமிடங்களை கூட்டிக் கொண்டே ப்ளஸ் பண்ணிக்கிட்டே நீங்கள் வரணும். அப்போ குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஓய்வு கிடைக்கும்போது, நேரம் கிடைக்கும்போது அரை மணி நேரன்றதை கூடுதலாக கொஞ்சம் பண்ணலாம். ஆனால் அது பண்ணுறது உடம்பு புத்துணர்வு தருவது மட்டும் இல்லை, நல்ல ஒரு சக்தி நம்ம உடம்புக்கு கிடைக்கிது. நம்ம நினைக்கிறது எல்லாமே தியானத்தின் மூலம் நம்மளால் அடைய முடியும். தியானம் செய்ய உட்கார்வது ஒரு அவசியமான சாதனை அல்லவா? அதனால் மிக தீவிரமாயும் ஒருமனப்பட்டும் இறைவனுடன் ஐக்கியப்பட முடியும் அல்லவா? அவ்விதம் இருக்கலாம். ஆனால் நாம் நாடுவது வெறும் சாதனை மட்டுமல்ல. நாம் செய்யும் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் நமது வினைகள் ஒவ்வொன்றிலும் நமது இயக்கங்கள் ஒவ்வொன்றிலும் இறைவனுடன் ஒருமனப்பட்டிருத்தலையே நாம் நாடுகிறோம். எங்குள்ள சிலருக்கு தியானம் செய்யும்படி சொல்லப்படுகிறது, ஆனால் இன்னும் சிலருக்கு தியானம் செய்ய வேண்டியதில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் பின் சொன்னவர்கள் முன்னேறவில்லை என்று நினைக்கக்கூடாது. அவர்களும் ஒரு நியமத்தை அனுசரிக்கின்றனர், ஆனால் அது வேறு தன்மையானது. பக்தியுடனும் அந்தரங்க சமர்ப்பணத்துடனும் பணி செய்வதும் ஆன்மீக பயிற்சி தான். அதாவது சமர்ப்பணம், நம்பிக்கையோடு பக்தியோடு நம்ம சமர்ப்பணம் செய்வதும் ஒரு ஆன்மீக பயிற்சி தான். தியானம் செய்யும் பொழுது மட்டுமல்ல, எல்லா சந்தர்ப்பங்களிலும் வாழ்க்கையில் எல்லா நிலைமையிலும் எந்த வேலைகளில் ஈடுபட்டிருக்கும் போதும் இறைவனுடன் இடைவிடாமல் ஒன்றுபட்டிருப்பதே இறுதியான அறிகுறி. சூப்பராக அருமையாக சொல்லியிருக்காங்க மதர். பார்த்திங்கன்னா மதரின் ஸ்ரீ அன்னையின் உரையாடலிருந்து தான் இந்த பதிவை நாம் பார்த்துருக்கோம். அருமையான பதிவு, ரொம்ப பிடித்தமான பதிவும் கூட சொல்லலாம். இறைவனிடம் நம் ஒன்று இருக்க வேண்டும் என்றால் தியானம் முக்கியம்தான். ஆனால் தியானத்துக்கு வந்து தான் பண்ணி தான் ஒன்று இருக்கணுன்றல, நம் மனதில் இறைவனை நினைத்து சர்வ சதா காலமும் இறைவனுடைய நினைவுகளுடன் நாம் வாழ்ந்தாலே அது தியானத்துக்கு சமம்தான் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். எல்லா சூழ்நிலைகளையும் தியானம் செய்ய முடிய வேண்டும் என்ற தலைப்பை தான் அடுத்த பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். நன்றி.